Odisha சட்டமன்றத்தோட வரலாற்றிலேயே முதல் முறையா ஒரு இஸ்லாமிய பெண் எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க யாரு, அவங்களோட பின்னணி என்ன, என்ன மாதிரியான அரசியல் பின்புலத்துல இருந்து அவங்க வராங்க அப்படின்னு அவங்கள பத்தின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் இப்ப பார்க்கலாம். இந்த odisha சட்டமன்றத்துல தேர்ந்தெடுக்கப்பட்ட இவங்களோட பேரு sofia firdous. இவங்க தான் odishaல இத்தனை ஆண்டு கால odisha வரலாற்றுல முதல் முறையா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற ஒரு இஸ்லாமிய பெண்மணி. இந்த odisha சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம 2024 நாடாளுமன்ற தேர்தல் இந்தியா முழுக்க நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ இந்த சூழ்நிலையில ஒரு சில மாநிலங்களுக்கு சட்டமன்ற தேர்தலும் கூட சேர்ந்தே நடத்தினாங்க. அப்படி நடத்தப்பட்ட ஒரு தேர்தல் தான் odishaவோட சட்டமன்ற தேர்தலும். ஸோ இந்த சட்டமன்ற தேர்தலில் odishaல எல்லாருமே எதிர்பார்க்காத அளவுக்கான ஒரு முடிவுகள் தான் வெளியாச்சு. அது என்னன்னு பார்க்கும்போது இத்தனை வருஷமா தொடர்ந்து அங்க ஆட்சி பண்ணிட்டு இருந்த naveen patnaik அவர்களோட அரசு தோல்வி அடைஞ்சிருக்கு. ஸோ bjp முதல் முறையா odishaல ஆட்சி அமைக்கிறாங்க. ஆனா bjp என்னதான் இந்த முறை odishaல ஆட்சி அமைச்சாலும் கூட இந்த sofia firdous அப்படிங்கிறவங்க congress சார்பா போட்டியிட்டு வெற்றி பெற்றவங்க. இவங்க ஒரு முதல் இஸ்லாமிய பெண் MLA அப்படிங்கிறதுனால எல்லாரோடைய கவனத்தையும் ஈர்த்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த odisha சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 147 MLA seeds இருக்கு. ஸோ அந்த 147ல தான் ஒரு நபரா இந்த sofia firdous அப்படிங்கிறவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த sofia firdous வந்து அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவங்க 1992ல வந்து பிறக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு இப்போ 32 வயசு. 32 வயசுல அவங்க முதல் முறையா MLA ஆயிருக்காங்க. இந்த சோஃபியா ஃபிர்தோஸோட எஜுகேஷன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவங்க ஒரு மிஷினரி ஸ்கூல்ஸ்ல தான் வந்து அவங்களோட ஸ்கூல் எஜுகேஷனை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறமா அவங்க பிடெக் முடிச்சுட்டு IIMல அவங்க அவங்களோட மாஸ்டர் டிகிரி பண்ணியிருக்காங்க. இந்தியாவோட பிரெஸ்டீஜியஸ் இன்ஸ்டியூட்டான IIM பெங்களூர்ல அவங்க அவங்களோட மாஸ்டர்ஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஆண்டர்பிரனரா வந்து அவங்களோட இப்போ ப்ரொஃபஷனல் லைஃப்ல இருந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த சோஃபியா ஃபிர்தோஸோட அப்பா அவரும் congressல ஒரு முக்கியமான தலைவரா odishaல பார்க்கப்படுறவர். இந்த சோஃபியா ஃபிர்தோஸோட அப்பாவான முகமது மோக்கிம் அப்படிங்கிறவர் தான் odishaல ஒரு முக்கியமான congress லீடரா இருக்காரு. இந்த sofia firdous வெற்றி பெற்ற அதே பார்பாட்டி அப்படிங்கிற தொகுதியில நின்று 2019லயும் சரி 2017லயும் சரி அவரு எம்எல்ஏவா இருந்திருக்காரு. ஆனா 2019ல அவர் எம்எல்ஏவா இருந்த காலகட்டத்துல அவர் மேல odisha ரூரல் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் சம்பந்தமா அவர் வந்து முறைகேடு பண்ணிட்டாரு, அதுல ஊழல் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை கன்விக்ட் பண்ணிருக்காங்க. அவர் இப்போ சிறையிலையும் இருக்காரு. ஆனா அவரோட மகளான இந்த sofia firdous வந்து அவர் இந்த முறை போட்டியிட முடியாத காரணத்தினால அவர் போட்டியிட்டு இருந்த அதே தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் சோஃபியாக்கு இதுதான் முதல் எலெக்ஷனா இருந்தாலும் கூட இதுக்கு முன்னாடி அவங்க அவரோட தந்தைக்காக 2014லயும் சரி 19லயும் சரி அவங்க பிரச்சாரம் பண்ணி இந்த தேர்தல் களத்தை இதுக்கு முன்னாடி அவங்க சந்திச்சிருக்காங்க. ஆனா அவங்க ஒரு கண்டஸ்டன்டா இதுதான் முதல் முறையா போட்டிட்டு வெற்றியும் பெற்றிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு வெற்றி சோஃபியாக்கு எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பார்பாட்டி தொகுதியில தான் அவங்க வந்து போட்டிட்டு வெற்றி பெற்றிருக்காங்க. சோ அவங்களுக்கு அகைன்ஸ்டா போட்டிட்ட bjp கேண்டிடேட்க்கு எதிராக 8000 வாக்குகள் வித்தியாசத்துல சோஃபியா வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. வெற்றி பெற்றதோட அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, தன்னோட மத அடையாளம் அப்படிங்கிறது ஒரு டெவலப்மெண்ட், ஒரு மாநிலத்தோட அடையாளத்துக்கு எந்த ஒரு வேல்யூமே ஆட் பண்ண போறது இல்ல. ஸோ மதம் அப்படிங்கிறது வேற, வளர்ச்சி அப்படிங்கிறது வேற, நம்ம ரெண்டுத்தையுமே தொடர்பு படுத்தக்கூடாது அப்படின்னு பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம மொத்தம் 147 சட்டமன்ற தொகுதிகள் கொண்ட odisha ல இருந்து வெறும் 11 பெண்கள் மட்டும்தான் வந்து எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ என்னதான் நான் ஒரு முதல் இஸ்லாமிய பெண்ணா சட்டமன்றத்துக்கு போனாலும் கூட அங்க இருக்கிற பெண்களோட பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிறது ஒரு வருந்தத்தக்க ஒரு விஷயம் தான். பெண்கள் எல்லா துறைகளும், பாலிடிக்ஸ் உட்பட எல்லா துறைகளையும் முன்னேறணும். ஸோ odisha சட்டமன்றத்திலையும் பெண்களோட எண்ணிக்கை இன்னும் அதிகமா இருந்ததுன்னா அது எனக்கு இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு மதம் அப்படிங்கிறது வேற, ஹிந்துஸா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், இல்ல கிறிஸ்டினா இருக்கலாம், எல்லாருக்குமே இந்த மதம் அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட விஷயம் தான். இது அவங்களோட அரசியல் அமைப்புன்னு வரும்போதோ இல்ல ஆட்சின்னு வரும்போதோ இதுல எந்த ஒரு ரோலுமே பிளே பண்ணாது. ஸோ நான் ஒரு பெண்ணா, முதல் இஸ்லாமிய பெண்ணா வந்து சட்டமன்றத்துக்கு போறேன் அப்படிங்கிறது யதார்த்தமா நடந்த ஒரு விஷயம். இவ்வளவு ஆண்டு காலத்துல அப்படி ஒரு சம்பவம் நடக்காததுனால எனக்கு வந்து அது ஒரு பேசு பொருளாகுதே தவிர இதுல நம்ம ஸ்பெஷலா நினைக்கிறதுக்கு எதுவுமே இல்ல. மதத்தையும் கடந்து நான் மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு விரும்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சகோதரத்துவத்தை வந்து வலியுறுத்தியும் பேசியிருக்காங்க. சோ இந்த சகோதரத்துவம் அப்படிங்கிறது odishaலையும் சரி இந்தியாலையும் சரி நிரம்பி இருக்கணும், இந்த மத அடிப்படையிலான பிரிவினைகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் வலியுறுத்தியிருந்தாங்க. சோ odishaல என்னதான் வந்து bjp full sweep அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த சட்டமன்ற தேர்தலில் bjp தான் ஆட்சி அமைக்கிறாங்க, அதிகமான இடங்கள்லையும் bjp வெற்றி பெற்றிருந்தாங்க. ஆனாலும் கூட congress சார்பா ஒரு பெண் MLA, அதுவும் முதல் இஸ்லாமிய பெண்மணி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது odishaல வந்து odisha மக்களும் அந்த சமூகத்தை சேர்ந்த மக்களும் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமா தான் பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த odisha சட்டமன்றத்தோட 90 ஆண்டு கால அந்த பீரியட்ல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் 140 பெண் எம்எல்ஏக்கள் இருந்திருக்காங்க. ஆனாலும் கூட ஒரு இஸ்லாமிய பெண் முதல் முறையா இப்பதான் வந்து odisha சட்டமன்றத்துக்கு போறாங்க. அதை பத்தி சோஃபியா அவர்கள் சொல்லும் போதும் கூட, முதல்ல நான் ஒரு ஒடியாவை சேர்ந்த பெண், ஒரு இந்தியன், அதுக்கப்புறம் தான் இந்த ரிலீஜியன் எல்லாமே அதுல வந்து ஒரு ரோல் பிளே பண்ண போகுது. ஸோ வளர்ச்சி தான் முக்கியம் அப்படின்னு பேசியிருக்காங்க. ஸோ இந்த சோஃபியா அவர்களோட என்னதான் ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தாலும் இவங்க ஒரு முதல் பெண் அப்படிங்கிறதுனால இவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க, என்ன மாதிரியான வளர்ச்சி திட்டங்கள்லாம் இவங்க கொண்டு வர போறாங்க அப்படின்னு எல்லாருமே ஒரு எதிர்பார்ப்போட பாத்துட்டு இருக்காங்க.